ஆ ஒரு லைனா வாங்க,
லைனா வாங்க. ஓய், சொல்லிட்டு இருக்கிற தெரியல, ஒரு லைனா வாங்கம்மா.
ஆ சாமி தொடாம போடணும்.
சாமிக்கு காலை யாரும் தொட்டு கும்பிடக்கூடாது. சாமியை தொடாம மாலை போடுங்க. மாலை தொடக்கூடாது, தொலைய எட்டி நின்று போடுங்க. சாமியை தொடாம போடுங்க.
என் பேர் தான் அருள். அருள்.
தொடாத, தூரமா நின்னு போடு, தள்ளி போடுங்க, வழி விட்டு ஒவ்வொருத்தரா போடுங்க. மெதுவா வாங்க, இப்படி வந்து போட்டு இப்படி போங்க.
சாமி தொடாம சொல்லிட்டு தானே வரேன். சாமி யாரும் தொடாதீங்க, நின்று போடுங்க.
நான் வழி விடுங்க, நான் போறதுக்கு. இப்படி வந்து இப்படி போங்கண்ணா. அண்ணா போட்டு இப்படி வாங்க.
சாமி தொடாம மாலை போடுங்க.
மாலை தூக்குங்க, தூக்குங்க, மாலை தூக்குங்க.
போட்டு அப்படியே கிளம்புங்க. போட்டீங்களா? வழி விடுங்கண்ணா, அடுத்தவங்களுக்கு போடுறவங்களுக்கு வழி விடுங்கண்ணா.
ஆ சாமி தொடக்கூடாது.
நான் சாமி தொடக்கூடாது, காலை தொடாதீங்க.
சாமி தொடாம மாலை போடுங்கம்மா. கவரை எடுத்துட்டு போடுமா. மக்கள்லாம் உட்காந்துக்கிறாங்க, குறி எடுக்கணும்.
மாலை போடாத எடுத்து. ஆ அந்தாண்ட போய் போடுங்க.
மாலை போட்டுங்க, தயவுசெய்து உட்காருங்க பார்க்கலாம். ஆ உட்காருங்க, எல்லாம் தயவுசெய்து பின்னாடி உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
போதும்.
வண்டியும் வண்டி ஓட்டுவியா?
ஆ ஆ ஓட்டு.
நீ கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறியா?
மணி அரூரா?
இதுல யாரு வாத்தியார் யாரு?
நான் நான்
ஆ நீ போலாம். உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தா உட்காரு.
நான் அங்கெல்லாம் உட்கார சொன்னான்.
உன்னுடைய தொழிலறிஞ்சு கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் உன் கிரக சூழ்நிலையில உசுறு போய் தான் நீ வந்திருக்கணும். ஆனா இங்கிட்ட நிக்கிறேன்னா உனக்கு மறுபிறவி. ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பொருளாதாரம் எல்லாம் கொடுத்த பக்கம் ஏமாந்துட்டேன்.
ஆமாங்க.
ஆனாலும் கருப்பசாமி என்ன பண்ணலாம்?
எனக்கு வீட்டு வீட்டு
அதான் சொல்றேன், நீ நம்பி கூட்டாளியா இருந்தா நம்பி கொடுத்துறியா. கருப்பசாமி உத்தரவிட்டு அதை நான் மீட்டு கொடுத்துறேன்.
சரி சரி.
புரியுதா? மீட்டு கொடுத்தா எனக்கு என்ன பண்ற?
நான் கெடா ஓட்டுறேன், ரெண்டு கெடா ஓட்டுறேன். வெட்டி எல்லாருக்கும் அன்னதானம் பண்றேன்.
கடா வெட்டி சாப்பாடு போடுவியா?
ஆ போட்டுறேன்.
நம்பலாமா?
சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
சத்தியடி கருப்பசாமி உத்தரவிட்டு யார் என்ன தெரியும்?
சரி. நான் ஆக்சிடென்ட் ஆனதுனால எனக்கு ஒரு இதாயிடுச்சு.
இங்க எப்படி நீ பஸ் ஏறி வந்த?
நான் பஸ்ஸில் தான் வந்தேன்.
அதான் எப்படி வந்த? உனக்கு இதாகி போச்சு இல்ல, சுந்தரி தெரியாதா? ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு உன் குறைய தீர்த்தரேன்.
எனக்கு இப்போ குடும்ப பிரச்சனைனால வாத்தியாரெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க முதல் மனைவியை.
ம்
அதனால என்ன இந்த வாரம் வர சொல்லியிருக்கிறாங்க மெட்ராஸ்க்கு. வேலை போட்டு தருவாங்களா?
இப்ப என்ன பண்ணலாம்? உனக்கு தொழிலை அமைக்கலாமா, சொத்து அமைக்கலாமா?
தொழில் அமைக்கணும், சொத்து வேணாம், தொழில் அமைக்கணும்.
தொழில் அமைக்கலாமா?
வாத்தியார். ஆமாம், வாத்தியார்.
இல்ல உன் கட்டுமனையிலையா இன்னைக்கு தாய்கிட்டே கொஞ்சம் வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு ஒண்ணு
அம்மா அப்படியே உட்காருங்கம்மா.
உட்காருங்க அப்படியே சைடில் உட்காருங்க.
ஆனாலும் ஏதோ செய்வன கோளாறா என்ன தெரியல. ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நீ தான் என்னை பார்த்து வழிவகுத்து கொடுக்கணும். பத்து ரூபா வருமானமெல்லாம் தடைப்பட்டு போச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பூமி இருந்தும் போயிடுச்சு. அதான் சொல்ல, இன்னைக்கு பழசு இருந்திருந்தாலும் போயிருக்கணும் இந்த ஒரு சூழ்நிலை. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நான் அமைச்சு வழிவகுத்து கொடுத்தேன்.
அம்மா சுற்றி வாங்கம்மா, சுற்றி வாங்க.
இன்னைக்கு மக்கள் அப்படின்னு பார்த்தாலும் கல்வி முன்னேற்றமும் தாமதம். புரியுதா? இன்னைக்கு எதை என்ன பண்றது, நாம இருக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறேன். கருப்பசாமி உத்தரவிட்டு நான் ஒன்றுபடுத்திடுறேன், தொழிலும் மேம்படுத்திடுறேன். இன்னைக்கு குடுக்கல் வாங்கலும் நிக்குது, போட்டதெல்லாம் நிக்குது. கருப்பு உத்தரவிட்டு அதை நான் மீட்டு கொடுத்துட்றேன். மீட்டு கொடுத்தா என்ன தாய் பண்ற? எனக்கு கே கெடா வெட்டிடுறியா? எத்தனை கெடா வெட்டுற? நான் சொல்லையா?
நீங்க சொல்லுங்க. அடி சத்தி அடிங்க, சத்தம் சொல்லுங்க.
கருப்பசாமி உத்தரவிட்டு எட்டு மாசத்துல அதை நான் மீட்டு கொடுத்தேன். புரியுதா? இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் நாலு பேர்த்துக்கு தானம் தர்மம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, அதை நிறுத்தக்கூடாது.
அம்மா சுத்தி வாங்கம்மா, அம்மா சுத்தி வாங்கம்மா.
அதை பண்ணுங்க. கருப்பை வழிவகுத்து கொடுத்து காப்பாற்றணும். பெங்களூர்
பெங்களூர்
நான் உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலறிஞர் கருப்பசாமி உத்தரவிட்டு போட்டதை போட்ட வாக்கள் நிக்குது, மீண்டும் வரமாட்டேங்குது. என்ன எனக்கு தெரியல. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்குன்னு ஒரு புத்தி இல்லையே. அதான் சொல்றேன், நீ எதை நினைச்சாலும் அது எதுவும் நடக்காத இருக்குது. கருப்பசாமி உத்தரவிட்டு அதை நிறைவேற்றி கொடுக்குறேன். புரியுதா? இன்னைக்கு எல்லாம் குடுக்கல் வாங்கலும் தாமதமா நிக்குது. அதனால கருப்பசாமி இன்னைக்கு உன்னை பல பேர் பல தொந்தரவாக்கி புத்தி மாறாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. புரியுதா? நீ வச்சது உன் கட்டுமணியில ஒரு பொருள் வச்சா கூட உனக்கு ஞாபகம் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி எத்தனையோ பணமும் வச்சியும் விட்டு போயிட்டிய. அதனால கருப்பசாமி உன்னுடைய ஞாபகத்தை நான் வலியுறுத்தி கொடுத்தேன். உன்னுடைய பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத கருப்பசாமி கூட நிற்கிறேன். இன்னைக்கு மக்கமாறு அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு தேவையில்லாத கொஞ்சம் அவச்சொல்லுக்கு ஆளாகி
சைடில் போய் உட்காந்து
உண்மைன்னா உண்மை, பொய்ன்னா பொய்ன்னு சொல்ல. அதனால கருப்பசாமி எத்தனையோ குளறுபடி இருந்தாலும் கருப்பன் உத்தரவிட்டு நல்வழியை காட்டுறியா.
பேச முன்னே பார்த்து முடியுமா?
உனக்குன்னு நிக்காத இடத்துல நான் அமைச்சு கொடுத்தேன், வாங்கி கொடுத்தேன். யார் உன்னை போட்டி பொறாம நினைச்சாலும் அவனை துரத்தி விட்டான்.
போக வேண்டாம்.
இன்னைக்கு மக்க மாறியும் அப்படின்னு பார்த்தாலும் மனைவி ஸ்தானமும் அப்படின்னு பார்த்தாலும் வாக்குவாதத்துல ஓடிட்டு
வேலை எங்கேயோ போறாங்க.
சரிண்ணா, இன்னும் இன்னும் அண்ணா அண்ணா விடுவேண்ணா.
இருந்தாலும் வாக்குவாதம் அப்படின்னா போயிடும் இந்த ஒரு சூழ்நிலை. அதை எடுத்து நீ வழிபாடு பட்டுக்கோ. புரியுதா? எந்த ஒரு குறைபாடு இல்லாத வலியுறுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு பொருளாதாரத்துக்கு இதுக்கு மேல செல்வாக்க வலியுறுத்தி கொடுத்தாரு. நீ யாரையும் நம்ப வேண்டாம்.
ம் நீ யாரு? அவனும் பாரு நிலம் வியாபாரம் செய்யறவன். புரியுதா? யாரையும் நம்பாத. உனக்குன்னு சுய புத்தி, மனசுல ஒரு தைரியம் கொடுத்து இது ஆகுண்டான்னு நினைச்சு இறங்குனா இந்த கருப்பன் அதை ஆக வைக்கிறேன். உன்னுடைய குறையும் தீர்த்தறேன், உன் கஷ்ட நஷ்டத்தையும் போய்க்கிறேன். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத இந்த மாளிகை வர கருப்பன் கூட நின்று வலியுறுத்து. கருப்புசாமி நான் வழக்க ஒவ்வொன்றா நான் படிப்படியா முடிச்சு கொடுக்குறேன் இருக்கிறாங்க. இருந்தாலும் கருப்புசாமி அவங்களுடைய சாபத்தீடு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சுத்தி போனதை நீ தாண்டி, புரியுதா? அதனால கருப்புசாமி இன்னைக்கு திருமணமோ தடை, பார்க்க போற இடமெல்லாம் தடைப்பட்டு போச்சு. அதே மாதிரி தாய் அப்படின்னு பார்த்தாலும் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, உடல்நல பாதிப்பு இருக்குங்க
ஆமா.
இந்த ஒரு சூழ்நிலை. அதனால கருப்புசாமி என்ன எனக்கு தெரியல, ஏதோ போனா தீர்ப்பு மாத்தி அதே கருப்புசாமி வலியுறுத்தி தருவாரா,
ஆ.
ஏதோ கருப்புசாமி உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரா தெரியல. ரெண்டும் கெட்டாத்தனமா தான் நீயும் வந்திருப்ப.
பல விதத்துல நம்பி நம்பி மோசம் போயிருக்கிறேன்.
பல இடத்துல உன்கிட்ட அவன் பணம் வாங்கினான்.
இல்ல, பணம் வாங்கிடல, பணம் வாங்கிடல, ஒரு தீர்வு கிடைக்கல எங்க போனாலும்.
தீர்வுன்னா எப்படி? நீ காசை கொடுத்தீங்கன்னா தீர்வு இல்லை, காசை கொடுக்காத வந்தீங்கன்னா தான் உனக்கு தீர்வு. புரியுதா? நீ எங்கிட்ட சாமி உன்னை காசு கேட்டுச்சா?
சாமி கேட்கல.
ஆஹ் என்ன பத்தாயிரம் ஐயாயிரம் உனக்கு அதை கழிக்கணும் இதை கழிக்கணும் எந்த சாமியா கேட்டுச்சா? நீ கொண்டு போய் என் பிரச்சனை முடியும்னு காசை கொட்டுற, அது தீர்வு இல்லை.
இப்ப அந்த பிரச்சனையில இருக்குது, அது எப்ப முடியும்?
கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் பொறுமையா இரு, சித்திரை மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுத்தான்.
இப்ப அதுதான் நான் வந்து இப்ப உனக்கு தாரம் ரெண்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கருப்பசாமி நான் தான் சொல்றேன், இப்ப அதால கெட்ட சொல்லும் ஆகி போச்சு, கொஞ்சம் பொறுமையா இரு, சித்திரை மாசத்துக்கு மேல உனக்கு நான் அமைச்சு தரேன். புரியுதா?
அதுதான் வேறயா?
அதையும் அமைச்சிடலாமா?
உனக்கு எது தோ- எது கரெக்டா தருதோ அது.
ஏ நீ வாழ போறோம், நீ நானா வாழ்றாங்க.
இப்ப வந்து இந்த ஏதோ ஒண்ணு ஆச்சு ஆனது கஷ்டமாயி போச்சு.
ஏதோ ஒண்ணு சொல்லு, சாமி சொல்ற மாதிரி தூக்க உருக்கெல்லாம் மக்கள்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க.
இப்ப அது என்ன வழியா நீ தான் காட்டணும், என்ன வழியா நீ தான் காட்டணும்.
நான் தான் சொல்றேன், உனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா? அப்ப நீ தானே வாழ்ற, உனக்கு நான் வலியுறுத்தி கொடுத்துறேன். சித்திரை மாசத்துக்குள்ள அமைச்சு தரேன். சித்திரை போய் வைகாசிக்குள்ள அமைச்சு கொடுத்தா என்ன பண்ற
என்னால முடிஞ்சது பண்றேன், நீ கேட்கணும்.
என்னன்னு சொல்லு. ஒரு கெடா வெட்டிடுறியா? சத்தியம் பண்ண. கருப்பசாமி உத்தரவிட்டு அந்த திருமணமா அமைச்சு தரேன். பத்து ரூபா வருமானத்தையும் வலியுறுத்தி தரேன். ஆனா உன்னால நிக்க முடியாத அளவுக்கு தொழில் அமைச்சு தரேன்.
ரெண்டு தான்
ம் கொஞ்சம் சேரிட்டியும் குறைச்சிக்கணும்.
குறைச்சிக்கிட்டாங்க, சுத்தமா இல்லாம தான் இருக்கிறேன்.
ஏற்கனவே டேஷன் தான் ஏறிட்டு வந்துடும்.
அவ்வளோ இது இல்லை. ஆனா நீ விட்டுட்டேன், கார்த்தின்றது விட்டுட்டேன்.
ஓ கருப்புசாமி நான் சித்திரை போய் வைகாசிக்குள்ள உனக்கு அதை பணம் அமைச்சு விற்கிற. ஆ என்ன பண்ணலாம்? விற்கலாமா இல்லை அவனை மாத்தி திருத்தலாமா? கருப்புசாமி உத்தரவிட்டு அவன் தப்பான வழிகள்ல போயிட்டு இருக்கிறான், காலை ஒடிச்சு போட்டலாமா?
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் ஒன்றுபடுத்துறியா, தொழிலும் மேம்படுத்திடுறேன். இன்னைக்கு பார்த்தா அவன் டிரைவர் அப்படின்னு பார்த்தா வண்டி வாங்கினா வச்சிருக்கணும், வச்சிருந்தோம் எல்லாம் சும்மா அங்கிட்ட அங்கிட்டு நிக்கிது.
ஆமாம் சாமி.
ஆனாலும் கருப்புசாமி எந்த ஒரு குளறுபடி இல்லாத வழிவகுத்து கொடுத்துறேன். புரியுதா? நல்லபடியா வருமானத்தை வழிவகுத்துறேன், சொத்து பத்தை விற்காத அளவுக்கு வழிவகுத்துறேன்.
சரி சார்.
இருந்தாலும் கருப்புசாமி உன் தவப்பேன் அப்படின்னு பார்த்தாலும் படுத்திருந்து குடிக்க தண்ணி கேட்டு கூட நீ கொடுக்கலையே, ஏன் கொடுத்தா கொடுக்கல?
ஆமாம் சாமி. நான் அது ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல இருக்கிறேன் சார்.
உனக்கு பசிச்சுட்டா நீ சாப்பிட்டல்ல, உன்னை பெத்தவன் சொத்தை சம்பாரிச்சான்ல, அவனுக்கு ஏன் ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கல?
உண்மைதான் சாமி. அது தரல சாமி, ஒன்றும் தரல சாமி.
அதான் சொல்றேன், இப்ப நீ அனுபவிச்சுட்டு இருக்கிற, புரியுதா?
ஆமாம்,
பெத்த தகப்பனுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கல, நாளைக்கு உனக்கும் அந்த நிலைமை தான்டா. ஆ, அவன் என்னத்த கேட்டான்?
அந்த நிலைமை வரக்கூடாது.
அவனை வேற தலை தலையா அடிச்சிருக்கிற வேற.
நான் அடிக்கல சாமி, தம்பிக்கார அடிச்சிருப்பேன் சாமி.
ஏய் தம்பிக்காரல நீயும் அடிச்ச, அடிச்சியா இல்லையா ஃபர்ஸ்ட்ல?
ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஒரே நாள் கை நீட்டி சாமி போனேன்.
பாத்துக்க, அதெல்லாம் வேண்டாம் தான் சொல்றேன். தென்னங்குருத்து வந்து குருத்தை பார்த்து பழுத்து மாட்டை, குருத்து வந்து பழுத்த மட்டையை பார்த்து சிரிச்சிச்சான், நீ கீழே உழுவு போறேன்னு.
சரி சாமி.
அந்த குருத்து பழுத்து கீழே உழுவுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? கூடிய சீக்கிரம் அதுவும் பழுத்து கீழே தான் விழுவோம்.
ஆமாம் சார்.
அதனால மனிதனுடைய வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, ஒவ்வொன்றும் பழுத்து கீழே விழுவுறது தான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதனால நீ பண்ண தப்பு நாளைக்கு உனக்கு தான் வரும்.
சரி சார். ஆமாம் சார்.
அதனால கருப்பசாமி நீ அவரை எடுத்து கும்பிடு, உன் மக்களும் உன்னை கேட்கற அளவுக்கு வலியுறுத்துறேன்.
சரி சாமி.
அந்த கடனை காய்ச்சல இருந்து மீண்டு உன்னை வலியுறுத்தி கொண்டு வந்தாங்க.
சரி சார். சரி சரி சார்.
புரியுதா?
பையன் தான் சாமி சொல்லபடியே கேட்க மாட்டேங்கிறான்.
நான் பாத்துக்கிறேன் இதுக்கு மேல.
எல்லாத்தையும் பண்ணிட்டான் சார். ஒன்றுமே இல்லை சாமி. எல்லாத்தையும் ஒழிச்சிட்டான்.
ஆமா
ஓட்டக்கூடாது படுத்து தூங்குறான்.
போ போ, உனக்கு நான் வலியுறுத்தி கொடுத்துறேன்.
சரி சாமி.
புரியுதா?
சரி சாமி.
போய் வா கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறேன். கருப்பன் உத்தரவிட்டு நல்லபடியா ஒரு பட்டியா போட்டு அமைச்சிடறேன். புரியுதா தையா? இன்னைக்கு என் புள்ள கலங்கிட்டு இருக்குது, நீ தான் ஆதரவா இருக்கணும். நீயும் ஒரு பக்கம் எதிர்க்கிறியே, சொல்லு தையா. அம்மாவுக்கு நீ தான் ஆதரவா இருக்கணும். புரியுதா? நல்லபடியா கருப்பு அவன் கூட நிக்கிறேன். இன்னைக்கு என் புள்ள இன்னைக்கு பெத்தவங்க இருந்தோம், இன்னைக்கு ஒரு அனாதையா இருக்குது. என் பிள்ளைக்கோசரம் உசுரா இருக்கிறேன்னு நினைக்குது. இல்லைன்னா இந்த ஆறு மாசம் முன்னே கயிறு தூக்கு போட போனியா? ஆமானா ஆமா, பொய்யினா பொய்ன்னு சொல்லு. என் பிள்ளைங்களுக்கோசரம் நான் அந்த உசுரா வாழ்றேன்னு நினைச்சு என் புள்ள நினைச்சிட்டு இருக்குது. புரியுதா? இந்த தாய்க்கு நீ ஒரு சப்போர்ட்டா நில்லு. புரியுதா தாயே? உனக்கு எந்த ஒரு கலங்கமும் இல்லாத கருப்பு அவன் கூட இருந்து நல்லபடியா வாழ வைக்கிறேன். ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம்னு அமைச்சு தரேன். புரியுதா? நீ கலங்காத தாயே,
நான் அந்த வீட்டுக்கு போகணும் சாமி.
கொஞ்சம் பொறுமையா இரு, நான் அமைச்சு தரேன்.
இங்க இருக்கிறதும் இடைஞ்சலாவே இருக்கு.
நான் பார்த்துக்கிறேன், உன் குறைய தீர்க்கிறேன், உன் கஷ்ட நஷ்டத்தை போய்க்கு நான் மாளிகை வர கருப்புசாமி உன் ரூபத்துல உன் கட்டுமனையில நான் வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறேன்.
அந்த வீடும் அந்த லோன்ல அதனால கட்ட மாட்டேங்கிறாங்க.
நான் பாத்துக்கிறேன், அதை கட்ட வைக்கிறேன், பொருளாதாரத்தை அமைச்சு தரேன்.
சரி சாமி. இனி அதையும் விற்கிறேன் அப்படின்னு பீரோவை
எதையும் விற்காத அளவுக்கு நான் அந்த கருப்பை உன் கூட நிற்கிறேன். தைரியமா போடா, புரியுதா?
சாமி.
போ. இந்த திருச்செங்கோட்டுக்கு வந்து நாக சர்ப்பத்துக்கு ஒரு வேண்டுதலை வச்சியா, அது ஏன் என்ன செய்யல?
ஆமா சாமி.
பதினஞ்சு வருஷம் ஆகி போச்சு, புரியுதா?
போக முடியல சாமி.
அதை போய் நீ செஞ்சுட்டு வா, உன் பிரச்சனையை நான் தீர்த்து கொடுக்குறேன், போ.
இது க- நாகம் வந்தது சாமி நேத்து கூட எனக்கு.
அதை தான் நான் சொல்றேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன அந்த நாகத்துக்கு பால் ஊத்தி ஏன் வேண்டுதலை வச்சு இன்னும் நிறைவேற்றல?
போகவே முடியல சாமி.
நீ போ, நான் வழி கொடுத்துட்டேன், நீ போய் வா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். கருப்பு உத்தரவிட்டு நல்லபடியா அதை மீட்டறேன். போன சுத்த ஒரு ரூத்துல நான் வடிவத்து கொடுக்குறேன், புரியுதா? ஆனா கொஞ்சம் தாமதம் ஆகும். இன்னைக்கு பார்த்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு மூணு வண்டி ஓட்டிக்கணும். எத்தனை? மூணு வண்டியும் போயிருச்சு. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்குன்னு மனம் அமைச்சு நீ போய் புகுற வீட்டுல ஆறு வண்டியா ஓட்டி கொடுக்குற, புரியுதா? மனசார மனம் விட்டு இன்னைக்கு நீ மனசுல ஒருத்தன் நினைச்சிட்டு இருக்கிற, உடச்சொல்லாம மறைச்சொல்லாம மனசார ஒருத்தனை நினைச்சிருக்கிற. ஒரு நேரம் நல்ல புத்தியா பேசுறான், ஒரு நேரம் வில்லனா பேசுறான், உண்டா இல்லையா? ஆனா கருப்புசாமி நடுத்தருவுல எங்கடா என்னை கொண்டு போய் விட்டுருவோன்னு கொஞ்சம் பயந்துட்டு இருக்கு. அதனால கருப்புசாமி அவனை விடாத, உன்னை விட்டு போனா அவனை நான் மொண்டி கட்டு போடுறேன். நீ ஏற்கனவே அதான் நினைக்கிற, கருப்புசாமி அவனை கை காலை உடைச்சு போடு, நான் கூட சம்பாரிச்சு அவனுக்கு சோறு போடுறேன் நினைச்சே இல்லையா? பார்த்துக்கோ. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நீ அவனுக்கு மொண்டி கட்டும் போடாத, அவனை நான் பார்த்துக்கிறேன், உன் பேச்சு கேட்கற அளவுக்கு, புரியுதா? அந்த கட்டு கேப்பார் பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு யார் எந்த கேப்பார் பேச்சு கேட்டாலும் கருப்பன் உத்தரவிட்டு கொஞ்சம் தாமதம் ஆகும், ஒரு பதிமூணு மாசம் ஆகும். பொறுமையா இருக்கிறியா? என்ன ஐயா?
சரிங்க சாமி.
அந்த புள்ள நினைச்ச வா சரியா வர்றான், அது நினைச்ச வாழ்க்கை கேக்குது, கொடுத்துட்றியா? வேணாம், மனசுல பாதி வெளியில பாதி வேணாம்.
ஃபர்ஸ்ட் வேலை வாங்கணும் சாமி.
அதுக்கு வேலை வரும், அது போய் வைக்கிற இடத்துல உட்கார இடத்துல நான் சிறப்பா வடிவத்துறேன்.
முதல்ல எனக்கு வேலை தான் வேணும் சாமி. எங்க கல்யாணம் பண்ணணும். எங்க மரியாதை.
உன் மரியாதை எல்லாம் போயிடுச்சு. என் புள்ள வந்து நாங்க தான் மனம் முடிச்சு போய் நிற்ப, இல்லைன்னா சாவுவேன் அப்படின்னு சொல்லிச்சா இல்லையா? என்ன பார்த்து சொல்லு. அந்த இடத்துல புள்ள இப்படி தவறி போற சூழ்நிலை இருக்குது. அதனால கருப்புசாமி எனக்கு எதுவும் தெரியல, நீ தான் பார்த்து மாத்தி அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குற. ரெண்டு இடத்துல கெட்ட பேர் ஆகி போச்சு, அங்கேயே அமைச்சிடலாமா?
கொஞ்சம் அப்படியே வாங்க. எங்க வர?
வரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
அததான்மா சொல்றேன், ஒரு பட்டியா போட்டு அடைச்சு வைக்கலாமா?
ஆமா சாமி, கல்யாணம்
எந்த ஒரு குறைபாடு இல்லாத வலியுறுத்தலாமா?
என்னோட எல்லைக்கே கொண்டு வரணும். உன் எல்லைக்கு தான் கொடுத்துருக்கேன்.
கருப்பன் உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன், நான் ஒன்று வருத்திடுறேன்.
பண்ணி கொடுத்துரு சாமி.
இப்ப கட்டி கொடுத்த இடத்துல கணவன் மனைவியும் எந்த ஒரு பாதிப்பு இல்லாத ஒன்றுபடுத்தி வச்சிடலாமா? ஒரு பட்டியா போட்டு அமைச்சு வச்சிடுறேன். பதினோரு மாலை வாங்கி என் கழுத்துக்கு போட்டுறியா? அடி சத்தியம் இங்க வா. நீ நீ எனக்கு கெடா வேணாம், கடனை வாங்கி சிரமப்பட்டு இருக்கிற, கடன்காரனை பார்த்து வீட்டுல பக்கத்து வீட்டுல போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிற உண்டாலையா?
ஆமா சாமி.
வாங்க, நீ எனக்கு கெடா வேணாம், பதினோரு மாலையை போடு, இது சத்தியம். நாலு மாசம் சேர்த்து வச்சிடறேன். நீ வெளியில வெக்க கேடுல சொல்ற, ஆனா கடனுக்கு பயந்துட்டு பக்கத்து வீட்டுல ஒளிஞ்சிக்கிற. ஓ, நான் பார்த்து போச்சு, நான் யார் எந்த பாவம் பண்ணாங்களோ தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் கருப்புசாமி உத்தரவிட்டு கருமோனியும் தீராது இருக்கும். புரியுதா? கருமோனியும் ஒன்றுபடுத்திடுறேன். எந்த ஒரு கஷ்ட நஷ்டமும் இல்ல, மக்களை ஒன்றுபடுத்திடுறேன். உன் கணவன் மனைவியும் ஒன்றுபடுத்திட்டா என்ன பண்ற? எனக்கு எதுவும் வேணாம், கருப்பை உத்தரவிட்டு எனக்கு ஒரு ஐம்பத்தோரு ரூபாய்க்கு சூட வாங்கி கொடுத்துறியா? நீ இப்போ வந்து மூணு மாசம் வாடகையும் கொடுக்க முடியலையா? எத்தனை மாசம் வாடகை கொடுக்கல?
நான் வாடகை ஃப்ரீயாக தான் சாமி இருக்கேன்.
ஃப்ரீயா தான் இருக்கிற. வாடகை கேட்டிருந்தா மூணு மாசமும் நிற்கிது. அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு யார் எதை பண்ணாலும் கருப்பை நான் கூட நிக்கிறேன். புரியுதா? இருந்தாலும் கருப்புசாமி உத்தரவிட்டு உன்னுடைய ரத்த சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா இலங்கையில் இருக்கணும். இலங்கையில் இருக்கிறாங்களா? அதான் இலங்கை லங்கை அப்படின்னு இருக்கிறாங்க. எந்த ஒரு குறைபாடா இருந்தாலும் நான் தீர்த்துறேன். கணவன் மனைவி ஒன்றுபடுத்துறேன். எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் இல்லாத நம்ம ஆளுகை ஒரு கருப்பு உன்னை காப்பாத்து. இப்ப நீ யாரு சொன்னியா? சரக்குல பைத்தியக்காரனா இருக்கிறாங்க இல்லையா? யாரு அது? உங்க பாஷையில பைத்தியக்காரன், என்னுடைய பாஷையில அவன் சித்தர். அவங்களுக்கு தயிர் போட்டு எள்ளு போட்டு ஒரு பாட்டில் தண்ணியோட கொடு, அந்த கருவு வேணா தீரும். புரியுதா? எந்த ஒரு மழை போல கஷ்டம் இருந்தாலும் பனி போல தீர்த்துருவேன். புரியுதா? இதுதான் கடனாளி ஆயிட்டோம்னா என்ன கேட்டா நீ கடன் வாங்கணும். நான் ஒண்ணு வாங்க சொன்னா நீ அகலக்கால் வச்சு, அதான் சொல்றேன், நீ அகலக்கால் வச்ச கடைசியா என்ன கடனாளி ஆயிட்டுன்னு என்கிட்ட சொல்லி நான் என்ன பண்றது? நிவர்த்தனை பண்றேன், உனக்கு தொழிலும் மேம்படுத்திடுறேன். பழிவத்து கொடுத்தா எனக்கு என்ன பண்ற?
என்ன சொன்னாலும் சரியா கருப்பசாமி உத்தரவிட்டு உன் கருமணி அப்படின்னு பார்த்தாலும் உன் ஊர்ல இன்னைக்கு ஒரு நூத்தம்பது குழந்தை இருக்கிறாங்க, அனாதை குழந்தை இருக்கிறாங்களா ஆசிரமம். அதுதான் சொல்றேன். அந்த அனாதை குழந்தைங்களுக்கு ஒரு நேரம் வயிறார கறி சாப்பாடு எடுத்து நீ எனக்கு ஒத்த ரூபா கொடுக்காத, அந்த அனாதை குழந்தைங்களுக்கு வயிறார கறி சோறு போட்டு நூத்தம்பது பேர்த்துக்கு போடுறியா, உன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்றேன், தொழில் மேம்படுத்திடுறேன். நீ எனக்கு காலை நாக்கு சூடம் பத்தாது, புரியுதா? இந்த அனாதை குழந்தைங்களுக்கு வயிறார வயிறு நிறைக்க சாப்பாடு போடுறியா? நீ வந்து பிச்சைக்காரன் வந்தாவே திட்டுறியா, நீ வந்துடுறான் வேலை இல்லாதுன்னு. ஆ இல்லையா? ஏற்கனவே ஒருத்தன் திட்டி விட்டியா இல்லையா? திட்டனையா இல்லையா? ஒருத்தனை தாடி விட்டுட்டு வந்தான். ஆனா கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன், தொழில் மேம்படுத்துறேன், பழையபடிக்கு நல்ல தொழில் சிறப்பாக அமைச்சு கொடுக்குறேன். இன்னைக்கு பார்த்தாலும் உன் கட்டுமனையில இன்னைக்கு பெண் சாபம் தலைக்கு மீறி இருக்கு. யோசிக்கிறேன் என்ன சொன்னா, பெண் சாபம் இருக்குதுன்னு சொன்னானா இல்லையா? அந்த சாபத்துக்கு உனக்கு நான் வழியை காட்டிட்டேன். இந்த அனாதை குழந்தைங்களுக்கு வயிறார கறி சாப்பாடு போட்டு உன் கருமம் வினை தீரும், உனக்கு தொழில் மேம்படுத்திடுறேன், உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை போய்க்கிறேன். உன் கர்மாவுக்கு நான் வழியை காட்டிட்டேன், அதை வந்து நீ பார்த்து பொழைச்சிக்கோ. கருப்பை உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். அதை மறந்தேன்னா நான் உன்னை மறந்துடுவேன். ஓ கருப்பசாமி இன்னொரு நாலு மாசத்துல உன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்தேன். இது சத்தியம். இப்போ உடல்நல பாதிப்பு புத்தி மாறாட்டமா நீ இருப்ப, அதை நான் படிப்படியாக குறைச்சி கொடுத்துறேன், புரியுதா? வெளியே கொண்டு வந்துடுறேன். இன்னைக்கு ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கேஸ் ஆயிருக்கணுமே,
ரொம்ப நாள்
கேஸு இப்ப நடந்துட்டு இருக்கிறேன். கருப்பும் உத்தரவிட்டு அந்த கேஸ் வந்து வெளியே கொண்டு வந்துடலாமா?
அந்த ரொம்ப நாள் ஆச்சு அது கிளியர் ஆயிடுச்சு.
அதான் சொல்றேன், அதை நான் வெளியே கொண்டு வந்துடுறேன். இதுக்கு மேல உனக்கு எந்த பாதிப்பும் வராது, புரியுதா? நீ நினைச்ச காரியத்தை நிறைவேற்றலாம். பத்து ரூபா வருமானத்தை ஒளிவத்து கஷ்ட நஷ்டம் இல்லாத போட்டி போறாம இல்லாத கருப்புசாமி காப்பாத்துறியா, புரியுதா? உனக்கு எந்த ஒரு குளறுபடி இல்லாத நான் மாளிகை ஒரு கருப்பை உத்தரவிட்டு இந்த வெற்றி மாலை உனக்கு அணையிறேன். நீ ஆசைப்பட்ட, புரியுதா? சரியா? எனக்கு ಸ್ವಲ್ಪ ಜಗಳ ಬರ್ತದೆ. ನೀ ಅವಳ ಮಾತನ್ನು ಕೇಳಂಗಿಲ್ಲವ ನೀನು ಯಾಕೆ?
ಏನ್ ಕೇಳ್ತೀನಿ, ಒಳ್ಳೇದೆಲ್ಲ ಕೇಳಲ್ಲ.
ಏ ಅವಳು ನಿನ್ನ ಮನ್ ನೋಡ್ರೆ ಹುಚ್ಚ ಹುಚ್ಚ ಅಂತಲ್ಲ ಅವಳು. ನೀ ಒಳ್ಳೇದು ಒಳ್ಳೆ ಹುಡುಗ ನೀನು, ನಿನ್ನ ತಪ್ಪು ಹೇಳಂಗಿಲ್ಲ, ನೀ ಯಾರನ್ನೂ ಮೋಸ ಮಾಡಾನು ಇಲ್ಲ. ನಮಗ್ ಊಟ ಇರ್ತಾ ಇಲ್ಲ, ಮತ್ತ ಅವನು ಬಂದ್ರೆ ಕೊಡ್ತೀನಿ ನೀನು. ಒಂದು ಚಾ ತೆಗೆದು ಕೊಡ್ತೀಯ ಯಾರಿಗೋ ಒಬ್ರಿಗೆ. ನೀವು ಒಳ್ಳೆ ಹುಡುಗ, ನೀವು ಒಳ್ಳೆ ಸರಿ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾ ಹೇಳಂಗಿಲ್ಲ. ಇಷ್ಟು ಇದ್ರನ್ನ ನಿನ್ ಭೂಮಿ ಇದ್ರನ್ನ ಆ ಭೂಮಿನಾಗ ಇರಾಗಿಲ್ಲ, ಮತ್ತೆ ಬಿಟ್ಟು ಬೆಳಿ ಬಂದಿರ್ಬೇಕು.
ನಿಮ್ ಚಿಕ್ಕಪ್ಪ ಎಷ್ಟು? ಮೂರು ಜನ ಬರ್ತಾರ ನಿಮ್ ತಾವಪ್ಪನವ್ರ. ಎಷ್ಟು ಜನ?
ಮೂರು ಜನ.
ಮೂರು ಜನ. ಇದನ್ನ ಯಾರು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡೋಣ ಯಾರಿಲ್ಲ, ನೀ ಒಬ್ಬನೇ ಇರ್ತೀನಿ. ನೀನು ಕರುಪ ಬಿಟ್ಟು ನಿನ್ ಜೊತೆಗೆ ಬರ್ತೀನಪ್ಪ, ತುಂಬಾ ಕೆಲ್ಸ ಕೊಡ್ತಾನೆ, ಒಳ್ಳೆ ವ್ಯಾಪಾರ ಮಾಡಿ ಕೊಡ್ತಾನೆ, ನಿನಗೇನು ದುಡ್ಡಿಗೆ ಕಷ್ಟ ಇಲ್ಲ, ಕರುಪನ ಕೂಡಿದ್ದು ಬಲಿ ಮಾಡಿ ಕೊಡ್ತಾನೆ.
ಕೇಸ್ ಒಂದು ಆಗಿದೆ.
ಕರುಪಸ್ವಾಮಿ ಬಿಟ್ಟು ಏ ಕೇಸ್ ಅಂದ್ರೂ ಆ ಕೇಸ್ನ ಕ್ಲೋಸ್ ಮಾಡಿ ಕೊಡ್ತಾನೆ.
ನಾವು ಹೊರಗಡೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು
ನೀವು ಹೋಗಿ ಬಂದಿರ್ನೋ ಇದು ಇದ್ರ ಮೇಲೆ ನೀವು ಹೋಗಂಗಿಲ್ಲ, ನಿನಗೇನು ರಿಮಾಂಡ್ ಬರಂಗಿಲ್ಲ. ನಾನು ನೋಡ್ತೇನೆ, ಆ ಕೇಸ್ನ ಕ್ಲೋಸ್ ಮಾಡಿ ಕೊಡ್ತೇನೆ. ಕೋರ್ಟ್ ಏರಿ ಈ ಕರುಪ ಬಂದು ನಿನ್ ಜೊತೆಗೆ ಇನ್ನು ಹುಡುಗರಿಂದ ಸೇರಿ ಎಲ್ಲಿಗೆ ಆಟಾಡಕ್ ಹೋಗ್ಬೇಡ,
ನಾನೆಲ್ಲೂ ಹೋಗಲ್ಲಪ್ಪ. ದೇವಸ್ಥಾನ ಅಂದರೆ ಮಾತ್ರ ಹೋಗ್ತೀನಿ, ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅಷ್ಟೇ ಹೋಗೋದು, ನಾನೆಲ್ಲೂ ಹೋಗಲ್ಲ.
ಬೇಡ. ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗೋ, ನಿನ್ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಹೋಗೋ ಅಷ್ಟೇ,
ನಾನು ಅವನ ಜೊತೆನೇ ಜಾಸ್ತಿ ಓಡಾಡೋದು ಅಷ್ಟಪ್ಪ. ಅವನ ಜೊತೆ ಹೋದ್ರೆ ದೇವಸ್ಥಾನ, ಬಿಟ್ಟರೆ ಇನ್ನೆಲ್ಲೂ ಹೋಗಲ್ಲ.
ಬೇಡ. ನೀ ಎಲ್ಲಿಗೂ ಹೋಗ್ಬೇಡ, ನಾ ಬರ್ತೇನೆ, ದುಡಿಯಾಗ ನಾ ಒಳಿ ತೋರಿಸ್ತೇನೆ, ಹೋಗು ದುಡಿ, ಮತ್ತ ನಾಲ್ಕು ಜನಗಳಿಗೆ ಒಳ್ಳೇದು ಮಾಡು. ಆ ಕೇಸಿಗೆ ಹೋದ್ರೂ ಆ ಕೇಸ್ ಏನು ನಿಲ್ಲಂಗಿಲ್ಲ, ನಿನಗೆ ಸಾಧವಾಗಿ ನಾ ಮುಗಿಸ್ಕೊಡ್ತೇನೆ. ಬೇಡ, ನೀನೇ ಇವಾಗ ಬಡವ, ದುಡ್ಡಿಲ್ಲ, ನನಗೇನು ಬೇಡ, ಏನ್ ಮಾಡ್ತೀಯಲ್ಲ?
ನಿಮ್ಗೆ ಏನು ಬೇಕು ಅಂತ ನನ್ನ ಮನಸ್ಸಲ್ಲಿ ಏನು ಬೇಕೋ ಅದು.
ನನಗೇನಂದ್ರೆ ಒಂದು ಐದು ಮಾಲೆ ಅಷ್ಟೇ, ನೂರು ನೂರು ಐನೂರು ಅಷ್ಟೇ.
ಸರಿಯಪ್ಪ,
ಈ ಕೇಸ್ನಾಗ ಬಿಟ್ಟು ಬಯಲಿಗೆ ಕೊಡ್ತೇನೆ, ಬಿಡ್ತೇನೆ. ಕೇಸು ಕ್ಲೋಸ್ ಆಯಂದ್ರ ಸೀದಾ ಅಲ್ಲಿಗೆ ಬರ್ತೀನಿ ನಾನು. ನನ್ನ ಜೊತೆಗೆ ಬಂದ್ರೆ ನನಗೆ ಐದು ಮಾಲ ಹಾಕಿಬಿಡು, ಬೇರೆ ಎದನ್ನು ಬೇಡ.
ಸರಿಯಪ್ಪ,
ನೀನು ಆ ಕಡೆ ಇದ್ದು ಈ ಕಡೆ ಬಸ್ನಾಗ ಬರ್ತಿ, ಆ ಖರ್ಚಿ, ನೀವು ಊಟ ಮಾಡೋ ಖರ್ಚಿ ಅಷ್ಟೇ.
ಸರಿಯಪ್ಪ.
ನೀವು ಒಂದು ರೂಪಾಯಿ ನನಗೆ ದುಡ್ಡು ಕೊಡಬೇಡ, ಗೊತ್ತಾ? ಸತ್ಯ ಮಾಡೋ. ಕರುಪಸ್ವಾಮಿ ಉತ್ತರ ಬಿಟ್ಟು ಏಳು ಮಾದಲಿ ನಿನ್ನ ಕೇಸನ್ನ ಮುಗಿಸ್ಕೊಡ್ತೀನಿ. ಇವಾಗ ನಿನ್ನ ಎದುರಿ ಸ್ವಲ್ಪ ಇದು ಮಾಡ್ತಾನೆ, ಯಾರು ಎದುರು ಮಾಡ್ತಾನೋ ಕರುಪ ನಿನ್ನ ಜೊತೆಗಿದ್ದು ಅದನ್ನು ಕ್ಲೋಸ್ ಮಾಡಿ
ಇದು ಬೆನ್ನು ನೋವು ಜಾಸ್ತಿ
ಅಲ್ವಾ? ಬರ್ತು ಇನ್ನೂ ಒಂದು
ವರ್ಷಾನುಗಟ್ಲೆ ಆಗೋಯ್ತು, ಒಂದು ನಾಲ್ಕೈದು ವರ್ಷ ಮೇಲೆ ಆಯ್ತು.
ಏ ಅದನ್ನ ಈ ಬೈಕ್ನಾಗ ಹೋಗಿ ಸ್ವಲ್ಪ ಸಣ್ಣ ಹುಡುಗನಾಗಿದ್ದು ಕೆಳಗೆ ಬಿದ್ದಲ್ಲ, ಅದೇ ಇವಾಗ ಅದನ್ನ ಸರಿ ಮಾಡಿಕೊಡ್ತೇನೆ.
ಅದಿರೋದ್ರಿಂದ ಕೆಲಸ ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ, ಜಾಸ್ತಿ ಅದಿರೋದು.
ನೀವೆಲ್ಲ ஒரு குடும்பமா. அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எல்லாம் நடந்தோம் சரியாகலை, மன நிம்மதி இல்லை, மன குழப்பத்துல இருக்குது. இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் வியாபாரம் தொழில் வருது, வியாபாரமும் இல்லையே. அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு குளறுபடி இல்லாத நல்லபடியா மேன்மை கொண்டு வரேன். யாரு செக்யூரிட்டி? யாரு வாட்ச்மேன் வேலைக்கு போனியா?
போனாலும் உனக்கு ஒன்றும் வழி இல்லையே. நீ எவ்வளோ சம்பாதிச்சா நிற்க மாட்டேங்குது உன் கைக்கு. அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு தொழிலை அமைச்சு தரையா. இன்னைக்கு பார்த்தாலும் திருமண தடை. யாருக்கு பார்த்தேன்? உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி உத்தரவிட்டு இப்ப பார்த்தாலும் ரெண்டு திருமண வாழ்க்கை வரணும். யாரு? ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கணும். யாருக்குன்னு கேட்டேன். ஏழு லக்னம் மாடி இருப்பேக்கு யாருக்கு?
అదే మీ కుటుంబంలో ఎవరికైనా రెండు పెండ్లు అయిందాయా?
ఏమి తెలుసా తెలియదు? తెలియదు. ఏమి తెలియదు? ఏమి జ్ఞాపకం లేదు? నీ జ్ఞాపకం లేదా? తెలుసు. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு எல்லா வியாபாரமும் சீர்கெட்டு போச்சு. புரியுதா? எத்தனையோ வருமானம் வந்தாலும் ஒண்ணு புடிச்சு வைக்க தெரியல. இன்னைக்கு இருக்கிற பூமி அப்படின்னு பார்த்தா நிலம் சம்பந்தப்பட்டது எல்லாம் விரை செலவாகி போச்சு. அதனால கருப்பசாமி வீட்டுக்காரன் அப்படின்னு பார்த்தாலும் இப்ப இருந்தோம் பிரயோஜனம் இல்லையா? போయింది. இப்ப தனி புழக்காய இன்னைக்கு உண்டு. அதுக்கே நான் சொல்றேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எல்லாம் உனக்கு குளறுபடி. இன்னைக்கு வியாபாரமும் சரியில்லை, வருமானமும் இல்லை. என்ன தொழில் செய்யற? என் டைலரிங் வந்துச்சு, நீ அதை செய்யலாமே, நீ அதை எடுத்து செய்ய, பத்து ரூபா வருமானத்தை வழிவகுத்துறேன். புரியுதா? கருப்பசாமி உத்தரவிட்டு நீ எந்த வேலை வெட்டியும் செய்யறது இல்லை, சாப்பிட்ற தூங்குற, அதனாலதான் உனக்கு உடல்நல பாதிப்பு. நீ அங்கிட்டு இங்கிட்டு நடக்கவும் மாட்டேங்கிறியே, நடந்தாயே
అంటే చెప్పు నిదానంగా.
ఏంటి నిదానికి చెప్పు, నాకెల్లా తెలుసు.
అదే కొంచెం పర్సనల్.
అదే నా చెప్పేది పర్సనల్.